ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2187வது பகுதி. திருமங்கையாழ்வாரது சரம பிரபந்தமான திருநெடுந்தாண்டகத்தை அனுபவித்து வருகிறோம். அதிலே திருநெடுந்தாண்டகத்தின் மூன்றாவது தசகமான நாயகி பாவ பாடல்களை அனுபவித்து வருகிறோம். பரகால நாயகியாக திருமங்கையாழ்வார் மாறி தானே மாறி எம்பெருமானை பிரிந்த ஆற்றாமையை வெளிப்படுத்தும் பாடல்கள். அதிலே இன்றைக்கு எட்டாவது பாசுரம், திருநெடுந்தாண்டகத்தின் 28வது பாசுரம். இந்த பாசுரமும் அடுத்த பாசுரமும் தலைவி ஊடல் கொண்டு தோழிக்கு உரைத்த பாடல்களாகும். நம்மாழ்வார் வைகல் பூங்கழிவாய் என்னும் திருவாய்மொழியிலே பறவைகளை எம்பெருமானுக்கு தூதுவிட்டு எம்பெருமான் உடனே வந்து முகம் காட்டாமையாலே உண்டாகும் பிரணய தோஷம், அன்பினால் விளையக்கூடிய கோபம், ஊடல் உண்டாகி மின்னிடை மடவார் என்னும் அடுத்த திருவாய்மொழியிலே போகு நம்பி என்று கதவடைக்கும் ஊடலை எம்பெருமானிடம் காட்டினது போலே இவரும் சென்ற பாட்டிலே தூது, சென்ற இரண்டு பாடல்களிலே தூதுவிட்டு இப்பாடலிலே ஊடலை காட்டுகிறார். பிரிவாற்றாமை உண்டானால் தலைவனுக்கு தூது அனுப்புவது முதல் நிலை. தலைவன் வராவிட்டால் அவனிடம் கோபம் கொண்டு மடல் ஊறுவது அடுத்த நிலை. பிரணய கோபம் உண்டாகும் போது கலங்கி இருப்பவர்களுக்கு இடிமுழக்கம் கேட்டவுடன் ஒரு தெளிவு பிறப்பது போலே தலைவிக்கு ஒரு தெளிவு உண்டாயிற்று. அதனாலே நமக்கு கடுமையான பிரிவாற்றாமை ஏற்பட்டுள்ளது. அதனால் தூதர்களையும் அனுப்பியுள்ளோம். நல்ல சகுனங்களும் காணப்படுகின்றன. ஆகையால் தலைவன் வந்தே தீர்வான் என்று முடிவு கட்டி அவன் வந்தால் அவனை முகம் கொடுத்து வரவேற்க கூடாது என்று உறுதி கொண்டாள். ஏன் இப்படி உறுதி பூண்டாள் என்றால், அவன் மறுபடியும் தன்னோடு கூடினாலும் ஒரு நாள் பிரியத்தான் போகிறான். அப்போது இன்னும் ஒரு பிரிவு துன்பத்தை அடைவதைக் காட்டிலும் அவன் முன்பே அவனை அணுகாமல் தடுத்து அதனால் நம் உயிரை விட்டு பிரிவு துன்பத்திலிருந்து முழுவதும் நீங்களாம் என்று முடிவு கட்டினாள். தம்முடைய உயிரை விட நினைப்பவர்கள் தம்முடைய உயிரை விட நினைப்பவர்கள் வெளியில் அது தெரியாமல் இருப்பதற்காக உள்ளே வருத்தம் இருந்த போதிலும் வெற்றிலை தின்பது, பூச்சூடுவது, சிரிப்பது முதலானவற்றை செய்வது போல் செய்து தான் தெளிந்திருப்பது போல காட்டிக் கொண்டிருந்தாள் தலைவி பரகால நாயகி. அதை கண்ட தோழியானவள் பிரணயகோபம் உண்டாகும் அளவுக்கு இவளுக்கு பிரிவாற்றாமாய் இருந்த போதிலும் வெளிப்பார்வைக்கு தெளிவுடன் இருக்கிறாளே, இதற்கு காரணம் என்ன என்று நினைத்து, நீ நெஞ்சிலே நினைத்திருப்பது என்ன என்று பரகால நாயகியிடம் கேட்டாள் தோழி. அதற்கு தலைவி, அவன் வந்தால் முகம் முன்போல முகம் காட்ட மாட்டேன், அவன் முன்பே உயிரை விட உறுதி கொண்டேன் என்று சொன்னாள். அதற்கு தோழி, அறிவு கெட்டவளே, மலையோடு போரிடும் மல்லர்கள் உண்டா? உபய விபூதிக்கும் தலைவனாய் எல்லாம் வல்லவனாய் மலையை ஒத்த யானை போலிருப்பவனான அவனை வலிமையற்ற பெண்ணான நீ எதிர்க்க முடியுமோ என்று நினைத்து உயிர் விடும் இவளுடைய எண்ணத்தை தடுக்க வேண்டும் என்று உறுதி கொண்டாள். ஆனால் தோழிக்கு இவளை காட்டிலும் தலைவியை காட்டிலும் தலைவனிடம் கோபம் அதிகமாயிருந்தது. அதனால் அன்புடைய காதலரோடு கூடினால் பயனுண்டு, பிரபுக்களோடு கூடுவதில் பயன் விளையாதே என்று சொன்னாள். அவன் பிரபுவாக இருப்பதும் உபய விபூதி நாயகனாயிருப்பதும் என்னிடம் என்ன பாடுபட போகிறது என்பதை நீயே பார்க்கப் போகிறாய் என்று சொன்னாள் தலைவி. அதற்கு தோழி, இவளுடைய உறுதியை பார்த்தால் உயிரை விட்டு விடுவாள் போல் இருக்கிறதே, மிகுந்த கோபத்தோடு நிற்பவளான இவளை உயிர் விடாதபடி காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தாள். அதனால் அடியவர்களுக்கு முகம் காட்டுவதில் இப்படி இழுத்தடிப்பது அவனுடைய வழக்கம் என்று கூறினாள். இவ்வாறு தோழி பிரணயம் கோபம் கொண்ட பரகால நாயகியிடம் கூறியவுடன் அவள், நீ சொல்கிறபடியே அவனுடைய அன்பெல்லாம் பகட்டுத்தான், வெளிவேஷந்தான், நான் உயிர் விடாமல் இருக்க முடியாது என்று கூறுகிறாள் இந்த பாட்டிலே. அன்புடைய இவளுக்கு தலைவனிடம் கோபம் ஏற்படுவது பொருத்தமானது. ஆனால் தோழிக்கு அப்படி கோபம் ஏற்படக்கூடுமோ எனில், ராமாயணத்தில் அசோகவனத்தில் அனுமன் சீதையை கண்டதும், இந்த சீதையை பிரிந்த ராமன் துன்பத்தினால் அழியாமல் இருக்கிறானே, உடலை வைத்துக் கொண்டிருக்கிறானே, செயற்கரிய காரியத்தை செய்கிறானே என்று அனுமன் எண்ணினான். பற்றற்றவராய் சருகு இலை தின்னும் ஸ்ரீ வால்மீகி பகவான் பிராட்டியை கண்டவுடன் அனுமன் பேசுவதாக ஸ்ரீ ராமபிரான் நாடாளவும் யானை குதிரை ஏறவும் கற்றாரே ஒழிய அன்புடைமையின் தொடக்க நிலையை கூட அடையவில்லையே என்று கூறினார் அல்லவா? இவளை உயிர் தரிக்க வைப்பதற்காக தோழி ராமாவதாரத்திலும் கிருஷ்ணாவதாரத்திலும் அவன் தன் அடியவர்களுக்கு முகம் கொடுத்து காத்ததை முதலில் கூறினாள். அதை தலைவி பாட்டின் முற்பாதியாலே திரும்பச் சொல்லிக்கொண்டு பிற்பாதியாலே அவையெல்லாம் வெளிவேஷம், வெறும் வேஷம், நான் உயிரை விட போவது உறுதி என்று கூறுகிறாள் இந்த பாசுரத்தாலே.
தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாள சென்று உலகம் மூன்றினையும் திரிந்து ஒரு தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஊர்ந்த வரையுருவின் மாகளிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டிக்கொண்டு போகாமை வல்லேனாய்ப் புலவி எய்தி என்னில் அங்கமெல்லாம் வந்து இன்பம் எய்த எப்பொழுதும் நினைந்து உருகி இருப்பன் நானே. தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாளச் சென்று உலகம் மூன்றினையும் திரிந்து ஓர் தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஊர்ந்த, மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஊர்ந்த வரையுருவின் மாகளிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டிக்கொண்டு போகாமை வல்லேனாய் புலவி எய்தி என்னில் அங்கமெல்லாம் வந்து இன்பம் எய்த எப்பொழுதும் நினைந்து உருகி இருப்பன் நானே என்ற இந்த அற்புதமான ஒரு பாசுரம். பதவுரை பார்க்கலாம். தோழி, தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாளச் சென்று, தென்னிலங்கையில் உள்ள கோட்டைகள் அழிந்து ராவணனும் அழியும்படியாக அங்கு எழுந்தருளி வெற்றி பெற்றவரும், உலகம் மூன்றினையும் திரிந்து திருவிக்கிரமாவதாரத்தில் மூவுலகங்களையும் நடந்து அளந்தவரும், மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஓர் தேரால் ஊர்ந்த அரசர்கள் விளங்கி நின்ற பாரத போரில் அனைவரும் முடியும்படியாக ஒரு தேரை கொண்டு நடத்தின வரையுருவின் மாகளிற்றை மலை போன்ற உருவம் கொண்ட பெரிய யானை போன்ற வருமான பெருமானை எந்தன் பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டிக்கொண்டு போகாமை வல்லேனாய், என்னுடைய பொன் போன்ற அழகிய முலைகளாகிற கம்பத்திலே இணைத்து கொண்டு அப்பால் போக முடியாதபடி தடுத்து வளைக்க வல்லவளாகி புலவி எய்து அவரை பிரிந்து பட்ட வருத்தமெல்லாம் அவர் எதிரே பட்டு என்னில் அங்கமெல்லாம் வந்து இன்பம் எய்த, என்னுடைய எல்லா அவயவங்களும் என்னிடத்தில் வந்து சேர்ந்து ஆனந்தம் அடையும்படியாக எப்பொழுதும் நினைந்து உருகி இருப்பன் நானே. எல்லா காலத்திலும் நான் அவரையே சிந்தித்து உருகி முடிந்து பிழைப்பேன் என்கிறாள் பரகால நாயகி. முடிந்து பிழைப்பேன் என்கிறாள். இந்த பாசுரத்திற்கான பொருள்: பெருமான் வந்து முகம் காட்டாமையால் தலைவிக்கு ஊடல் ஏற்பட்டது. எனவே தூதுவிட்டதையும் ஆற்றாமை அதிகரித்ததையும் நினைக்கிறாள். சுப நிமித்தங்கள் பல காண்கிறாள். பெருமாள் தப்பாமல் வருவான் என்று நிச்சயித்து அவன் வந்தால் அவனுக்கு முகம் கொடுக்க கூடாது என்று எண்ணுகிறாள்.
ஏனெனில் அவன் வந்து கலந்தால் மீண்டும் பிரிவு நிகழும், ஆற்றாமை முன்னிலும் அதிகரிக்கும். இது கேட்ட தோழி சமாதானம் சொல்லுகிறாள். பெருமான் அருளும் கலவியை நீ பூரணமாக அனுபவித்தால் தரித்திருக்க முடியாது. ஆதலால் அவன் வருவதும் போவதும் நீள்வதும் செய்கிறான். அன்றியும் அவருடைய மேன்மை என்ன? அவனிடம் கோபம் கொள்வதற்கு நாம் யார் என்று சமாதானம் கூறுகிறாள் தோழி. இதை கேட்ட தலைவி, நான் கொண்டுள்ள முடிவை மாற்ற மாட்டேன் என்கிறாள். இதுவும் மேல் பாசுரமும் தலைவி ஊடல் கொண்டு தோழிக்கு உரைத்த பாசுரங்களாகும். தோழியே, தென்னிலங்கையில் உள்ள கோட்டைகள் அழிந்து ராவணனும் அழியும்படியாக அங்கு சென்று வெற்றி பெற்றவரும் மூவுலகங்களையும் நடந்து அளந்தவரும் அரசர்கள் விளங்கிய பாரத போரில் அனைவரும் முடியும்படியாக ஒரு தேரை கொண்டு நடத்திய மலை போன்ற உருவமும் பெரிய யானை போன்றவருமான பெருமானை என்னுடைய அழகிய தனங்களாகிய கம்பத்திலே இணைத்து கொண்டு அப்பால் போக முடியாதபடி தடுப்பேன். அவரை பிரிந்து பட்ட வருத்தம் எல்லாம் அவரெதிரே பட்டு என்னுடைய எல்லா உறுப்புகளும் என்னிடத்தே வந்து சேர்ந்து ஆனந்தம் அடையும்படியாக எல்லா காலத்திலும் நான் அவரையே சிந்தித்து முடிந்து பிழைப்பேன் என்கிறாள் இப்பாசுரத்திலே பரகால நாயகி. இனி இப்பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையின் உரை விவரணத்தை பார்க்கலாம். தென்னிலங்கை அரண் சிதறி. இப்பாட்டின் இரண்டாம் அடியில் வரையுருவின் மாகளிற்றை என்று எம்பெருமான் கூறுகையாலே அதற்கு முன் எம்பெருமான் செய்த செயல்களை கூறும்போது யானையினுடைய செயல்களாகவே உருவகப்படுத்தி பேசுகிறாள். இலங்கையில் காண்பதற்கு இனிய அரணை சிதறும்படி செய்து என்று பொருள். அனுமன் பிராட்டியை தேடி இலங்கைக்கு சென்றபோது இலங்கையின் அரணையும் ராவணனுடைய பலத்தையும் பார்த்தான். இந்த அரண் இருப்பதைக் கண்டால் நான் போகலாம், அல்லது என் தகப்பனான வாயுதேவன் புகலாம், அல்லது கருடன் போகலாமே ஒழிய வேறொருவரால் புக முடியாது. மேலும் இரவில் புகலாமே ஒழிய பகலில் புக முடியாதபடி அரணமைந்திருக்கிறது. இந்த இலங்கைக்கு தலைவனான ராவணனின் பலத்தை ஆராய்ந்தால் வெளியிடத்தில் பல எதிரிகளை தான் தனி ஒருவனாக வெல்ல வல்லவனாயிருந்தான். இப்படிப்பட்ட இலங்கைக்கு மென்மைமிக்க ராஜகுமாரர்களான ராமலட்சுமணர்களை கொண்டு வர முயல்கின்றோமே என்று மனம் தழும்பும்படி அல்லவோ இலங்கையின் அரண் இருந்தது. சிதறி அழிந்து, ஓர் யானை மணல் வீட்டை சிதறி அடிப்பது போல அழிப்பது போலே விளையாட்டாக அழித்தான். ஒரு கல் அல்லது மரமாயிருந்தால் இடறி என்று வர்ணிக்கலாம். மணல் வீட்டை சிதறடிப்பது போல் இருந்ததால் சிதறி என்கிறார். அவுணன் மாளச் சென்று, அரக்கனான இறைவன் இராவணன் அழியும்படியாக சென்று ராமபிரான் நடந்த நடையிலே ராவணன் அழிந்தான். அதற்கு பிறகு ராமபாணம் செய்தது அவனுடைய பிணத்தை வெட்டி வாளை முறித்தது போல்தான் இருந்தது என்கிறார். ஒரு மதம் கொண்ட யானை நடந்து சென்றால் தன் முன்னே பார்த்தவற்றையெல்லாம் துதிக்கையாலும் காலாலும் அழித்து கொண்டு போவது போல கரன், தூசணன் முதலானவர்களை அழித்து ராவணனையே வாலில் கட்டி கொண்டு திரிந்த வாலியை அழித்து கடற்கரைக்கு சென்று இலங்கைக்கு அரணான கடலில் அணை கட்டி இலங்கைக்கு சென்று அதை முற்றுகையிட்டதை கண்டபோதே ராவணன் செத்தவன் போலேயானான். சீதையாகிற ஒரு காதல் மனைவிக்காக அவன் செய்த செயல் இதுவன்றோ என்று தோழி சொல்ல, அது அவன் காதல் வயப்பட்டு செய்த செயல் அல்ல, வலிமையற்ற பெண்களை வசப்படுத்துவதற்காக செய்த செயலாகையாலே இதுவும் வேஷம்தான் என்கிறாள் பரகால நாயகி. உலகம் மூன்றினையும் திரிந்து மேல் கீழ் மேல் ஏழு கீழ் ஏழு எனப்படும் 14 உலகங்களையும் அளந்து ஓர் மதம் கொண்ட யானை இஷ்டப்படி திரிவது போலே எல்லார் தலைகளிலும் கண்டபடி திருவடிகளை வைத்தபடியாலும் திரிந்து என்கிறார். காதலியான சீதைக்கு முகம் கொடுத்தது மாத்திரமல்லாமல் பிறருக்கு வசப்பட்டிருத்தல், தனக்குத்தானே அரசன் என்றிருத்தல் முதலான நிலைகளை கொண்டு எம்பெருமானை விலக்கி இருப்பார் தலைகளிலும் கூட திருவடிகளை வைக்கும் இயல்புடையவன் அல்லவோ இவன் என்று தோழி சொல்ல, அவன் பேரறிவாளன், விலக்கி இருப்பார் தலைகளிலே திருவடியை வைப்பானே ஒழிய எம்பெருமான் திருவடிக்கீழ் அணைய என்று என்னைப் போல் அணைய நினைப்பவர்களுக்கு முகம் கொடுப்பவன் அல்லன் என்கிறாள் பரகால நாயகி ஊடலுடன். ஒரு தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஊர்ந்த துரியோதனன் கண்ணனை ஆயுதம் எடுக்கக்கூடாது நீ இந்த பாரத போரிலே என்று கேட்டுக்கொண்டானே ஒழிய தூது போகக்கூடாது, தேரோட்டக்கூடாது என்று கேட்கவில்லையே. ஆகையால் தேரோட்டியாயிருந்து கௌரவர் சேனையை அழியச் செய்தான் எம்பெருமான். இன்னதை கொண்டு இன்ன காரியம் செய்ய வேண்டும் என்னும் வரம்பு இல்லையே அவனுக்கு. ஆகையாலே கௌரவ சேனையின் பெரும்பகுதி தேர்காலிலே அகப்பட்டு மடியும்படியாகச் செய்தான். ஓர் தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஊர்ந்த. கொல்லாமாக்கோல் கொலை செய்து பாரத போர் எல்லா சேனையும் இருநிலத் தவித்த எந்தாய் என்று இதையே நம்மாழ்வாரும் திருவாய்மொழியிலே தேர்க்குதிரையை நடத்தும் ஒரு கோலாலே எல்லா சேனையையும் அழித்தான் என்றார் அல்லவோ. மண்ணிலங்கு பாரதத்தை அதிரதர்கள் என்றும் மகாரதர்கள் என்றும் புகழப்படும் பீஷ்மர், துரோணர், கிருபர் முதலான வீரர்கள் முன்னணியில் திரியும்படியான பாரத போரை மாள ஊர்ந்த, இறந்தவர்களின் பிணமும் கண்ணால் பார்க்க முடியாதபடி தேரை நடத்தின. ஒரு நாடுடை ஐவர்கட்காய் குரு நாடுடை ஐவர்கட்காய் ஆடிய மா நெடும் தேர்ப்படை நீரளச் செற்றபிரான் என்று நம்மாழ்வார் அருளியபடியே எதிரிகள் தேர்காலிலே துகையுண்டு பொடியாய் போம்படி அல்லவோ தேரை நடத்தினான் கண்ணன் எம்பெருமான். தன்னை தவிர வேறொரு இரட்சகரை கொள்ளாத திரௌபதியினுடைய குழல் முடிப்பிக்கைக்காகவே அவன் இதை செய்தான் அல்லவோ என்று தோழி கூற, ஒருத்தியினுடைய குழலை முடிக்கச் செய்வதற்காக தன் பெருமைக்கு தகாத செயலை செய்தானே என்று உலகினர் மயங்குவதற்காக செய்தானே ஒழிய, தன்னை ஒழிய உயிர் தரிக்க மாட்டாத என்னை போன்றவர்களுடைய குழலை விரியச் செய்பவன் அல்லவோ அவன் என்று கூறுகிறாள் பரகால நாயகி. வரையுருவின் மாகளிற்றை, மலை போலே உள்ள பலத்தையும் செருக்கையும் உடைய யானை போலே இருப்பவனை, அடியார்களுடைய பகைவர்களை அழிப்பதில் உறுதி உடையவனாய் இருப்பவன், அடியார்களின் காரியம் செய்த உகப்பாலே உண்டான செருக்கை உடையவன் என்று தோழியின் கருத்து. தோழி, இத்தகைய பெருமைகளை உடையவன் என்று உன்னால் வர்ணிக்கப்படும் இவன் என் கையிலே படும் பாட்டை காணத்தானே போகிறாய் என்பது கருத்து. எந்தன் பொன்னிலங்கு முளைக்குவட்டில் பூட்டிக் கொண்டு, என் கையில் பிரம்மாஸ்திரம் இருக்கும் போது அதனை வெல்ல முடியாதவர்கள் உண்டோ என்கிறாள். எந்தன் பொன்னிலங்கு முலை, உலகில் மற்றுள்ள பெண்களுக்கு முலை எழுந்தது போலேயோ எனக்கு முலை எழுந்திருக்கிறது. அவனுக்கு மேவாய் எழுந்து மீசை முளைத்தது போலேயோ எனக்கு முலை எழுந்தது. பொன்னிலங்கு முலை, அவனுடைய ஆண்மை போலவோ என்னுடைய பெண்மை இருக்கிறது. பிரிந்தால் நிறம் மாறும்படி அல்லவோ என்னுடைய பெண்மை இருக்கிறது. மின்னிலங்கு திருவுரு என்று பிரித்தாலும் முன் போலே ஒளி பெற்று இருப்பதல்லவோ அவனுடைய ஆண்மை. கூடின போதோடு பிரிந்த போதோடு எப்போதும் ஒருபடிப்பட்டிருக்கும் வடிவையுடைய அவன் எனக்கு ஒப்பாக முடியுமா என்று கேட்கிறாள். முளைக்குவட்டில் பூட்டிக் கொண்டு, முளையாகிற தரியிலே தூணிலே கட்டிக்கொண்டு, தரியிலே சேர்க்கையாவது தன் பிரிவாற்றாமையை அவன் முன்பே வெளிப்படுத்துகை. போகாமை வல்லேனாய் பூட்டிக் கொண்டு, நான் அவனுக்கு முகம் காட்டாமையாலே என்னை விட்டு அவன் விலக முயலும் போது என்னுடைய பிரிவாற்றாமை முழுவதையும் வெளிப்படுத்த கடவேன் நான் என்கிறாள். முளைக்குவட்டில் பூட்டிக் கொண்டு, முளையாகிற மலையிலே சேர்த்து கட்டிக்கொண்டு, வரையுருவின் மாகளிறு, மலை போன்ற பெரிய யானையாகையாலே அதை ஒரு மலையிலே தானே சேர்த்து கட்ட வேண்டும் அல்லவோ.
போகாமை வல்லேனாய், செய்ய முடிந்தால் அப்பால் போக முடியாதபடி தடுக்க வல்லவள் ஆகி இந்த வல்லமை எனக்கு ஏற்பட்டு விட்டால் நான் இவ்வளவும் செய்து விடுவேன் என்கிறாள். அதாவது என் மனம் இந்த அருஞ்செயலை செய்வதற்கு துணை புரியுமாகில் என்பது கருத்து. அவன் வந்து முகம் காட்டினால் என் நெஞ்சு அவன் மேல் விழுந்துவிடும். அப்படி செய்யாமல் இருந்தால், நீ நான் செய்வதை தடுக்காமல் துணையாயிருந்தால், நெஞ்சை காட்டிலும் தோழி நெருங்கியவளாகையாலே அவளுடைய துணையையும் வேண்டுகிறாள் பரகால நாயகி. புலவி எய்தி, அவனை பிரிந்து படும் துன்பம் அனைத்தையும் அவன் முன்னே படப்போகிறேன் என்கிறாள். அவனை பிரிந்து படும் துன்பம் அனைத்தையும் அவன் முன்னே படப்போகிறேன் என்கிறாள். அல்லது புலவி எய்தி என்றது புலவி அடையச் செய்து என்று பொருள்படுவதாய், அவனை பிரிந்து நான் பட்ட பாடு அனைத்தையும் அவன் என் கண் முன்னே படும்படி செய்ய கடவேன் என்றும் கொள்ளலாம். என்னில் அங்கமெல்லாம் வந்து இன்பம் எய்த, மேலெழ பார்க்கும்போது இது இன்பம் அடைவதை சொல்லுவது போல் இருந்தாலும் பிரணய கோபத்தை காட்டும் இடமாகையாலே உயிர் விடுவதை விட எனக்கு இன்பம் அளிப்பது வேறு இல்லாமையாலே அவன் முன்னே நான் உயிர் விடக் கடவேன் என்பதே இந்த தொடரின் கருத்தாகும். என்னில் அங்கமெல்லாம் வந்து இன்பம் எய்த, அதாவது இன்னும் ஒரு பிரிவுக்கு இடம் கொடுக்காதபடி அவன் முன்பே உயிரை விட்டு ஆனந்தமடைவேன் என்பது கருத்தாகும். என்னில் அங்கமெல்லாம் கூடியிருந்த போது இந்த கண் எவ்வளவு அழகு, இந்த முறுவல் எத்தனை அழகு, இந்த முலை எவ்வளவு அழகு என்று அவன் கொண்டாடும்படி அவனால் விரும்பப்பட்ட என்னுடைய எல்லா அவயவங்களும் இன்பம் எய்த, உயிர்விடப் போகிறேன் என்பதை இன்பம் எய்த என்று சொல்கிறாள். ஏனெனில் பிரிவாற்றாமை உச்ச நிலையில் இருக்கும்போது இவள் தான் முடிவதே பரமபதம் போல் இன்பமாயிருக்கும் என்று கருதுகிறாள். எப்பொழுதும் எல்லா நிலையிலும், அதாவது அவன் நேரில் வாராதபடியாலே இப்படி சொல்லுகிறாய். வந்து முகம் காட்டி விட்டான் என்றால் மைவண்ணம் என்ற பாட்டிலே போல் நீ அவனிடம் ஈடுபட்டு விடுவாய் என்று தோழி சொல்ல, அந்த நிலையிலும் முடியத்தான் போகிறேன் என்கிறாள் பரகால நாயகி. எப்பொழுதும் தான் உடையவன் நான் உடைமை என்னும் உறவை காட்டினாலும் முடியத்தான் போகிறேன் என்கிறாள். இவரோடு கூடி மற்றொரு பிரிவுக்கு இடம் கொடுக்க கூடாது என்னும் உறுதியாலே. நினைந்து உருகி இருப்பன் நானே, அவனை நினைத்த மாத்திரத்திலேயே அழிந்து விடுவேன். அவன் அருகிலே வந்து உன்னை பிரியேன் பிரியேல் தரியேன் என்று முன்பு போலே பொய்யான வார்த்தைகளை சொல்லும் அளவுக்கு இடம் கொடுக்காமல் அவனை நினைத்தவுடன் அழிந்து விடுவேன் என்கிறாள் தன் பெண்மையாலே. நம்மாழ்வார் தம் திருவாய்மொழியிலே மின்னிடை மடவார்கள் என்னும் திருவாய்மொழியிலே தம்முடைய பிரணய கோபத்தை காட்டினார். அப்போது எம்பெருமான் வந்து முகம் காட்டின போது தோழியும் நானுமாக அவனுக்கும் புக முடியாதபடி பிரணய கோபமாகிற மதிலை இட்டு கொண்டு நின்றார். திருவரங்கத்தில் பிரணய கலக உற்சவத்தில் தாயார் கதவடைத்து நிற்பது போலே என்கிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி. அதன் பிறகு எம்பெருமானும் பிரணய கலக உற்சவத்திற் போலே படிப்படியாக தன் செல்லாமையை காட்டி அவருடைய பிரணய கோபத்தை போக்கி கிட்ட வேண்டியிருந்தது. அப்படி இடங்கொடுக்காமல் அவனை நினைத்தவுடன் உயிரை விட்டு விடுவேன் என்கிறாள் பரகால நாயகி. நானே இப்படிப்பட்ட மென்மையை வேறொரு இடத்தில் நாங்கள் கண்டதில்லையே எனில் இத்தனை மென்மையோடு கூடியிருப்பது எனக்கே உரியது நானே என்கிறாள். பராங்குச நாயகி போன்றவர்கள் பிரணய கோபத்தால் எம்பெருமானை அண்டவிடக்கூடாது என்ற உறுதி பூண்டால் அதை முழுவதும் நடத்தி காட்டவும் வலிமை பெற்றிருப்பார்கள். அப்படியல்லாமல் நினைத்த போதே உயிர் விடும்படி இருப்பது என்னுடைய மென்மை என்கிறாள் பரகால நாயகி. அற்புதமான ஒரு பாசுரம், அதற்கு சிறப்பானதொரு விளக்கம் பெரியவாச்சான் பிள்ளையுடையது. இந்த சிறப்பான பாசுரத்தை மீண்டும் அன்வயிக்கலாம். தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாளச் சென்று உலகம் மூன்றினையும் தெரிந்து ஒரு தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஊர்ந்த வரையுருவின் மாகளிற்றை தோழி எந்தன் முலை பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டிக் கொண்டு போகாமை வல்லேனாய்ப் புலவி எய்தி என்னில் அங்கமெல்லாம் வந்து இன்பம் எய்த எப்பொழுதும் நினைந்து உருகி இருப்பன் நானே. தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாள சென்று, தென்னிலங்கை அரண் சிதறி அவுணன் மாளச் சென்று உலகம் மூன்றினையும் தெரிந்து ஓர் தேரால் மண்ணிலங்கு பாரதத்தை மாள ஊர்ந்த வரையுருவின் மாகளிற்றை தோழி எந்தன் பொன்னிலங்கு முலைக்குவட்டில் பூட்டிக் கொண்டு போகாமை வல்லேனாய் புலவி எய்தி என்னில் அங்கமெல்லாம் வந்து இன்பம் எய்த எப்பொழுதும் நினைந்து உருகி இருப்பன் நானே என்ற இந்த அற்புதமான பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்வோம். மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன் சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீநிவாஸ வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சீயம் கலிகன்றி கலியன் பரகாலன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். வியாக்கியான சக்கரவர்த்தி ராமாயண பெருக்கர் பரம காருணிகர் உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சரணம்.